மக்கள் நல்வாழ்வு திட்டத்தின் சேவைகள் துவக்கம் மற்றும் பிரதம மந்திரி திவ்யானா மையத்தின் சார்பாக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கான இலவச உதவி உபகரணங்கள் வழங்குதல் நிகழ்ச்சி சென்னை கே கே நகரில் உள்ள இஎஸ்ஐசி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் டாக்டர் காளிதாஸ் தத்தாத்ரேயா சவான் டாக்டர் கே புஷ்பலதா டாக்டர் சிவக்குமார் டாக்டர் ஆர் பிரபாகர் டாக்டர் குப்புசாமி சக்தி வடிவேலு சீனியர் மேலாளர் பி கே குப்தா உள்ளிட்ட பல சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர் இந்நிகழ்ச்சியை சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர் இந்நிகழ்ச்சியில் தகவல் ஒளிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு பூங்கொத்து மற்றும் சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர்

Planning is already a plan to start the supposed courses in a 10 subject. Right now, government of our ministry has approved the the 120 crore rupees for the establishment of the nuclear medicine and radiation oncology as far as the KKNHN is concerned. Everything is ready, tender finalized within few days that construction of that block will be will be initiated. And right now, almost work of the cath lab completed, work of the cardiothoracic unit is completed. Maximum up to month end, this month end, or maximum in the first week of uh, August, we are able to start the facility of the cardiothoracic surgery, uh, uh, cath lab, cardiology, cardiology. In addition to that, we have established plastic surgery. Uh, urology, uh, uh, urology, nephrology, we are in process of starting the renal transplant also. already we applied to the government of tamil nadu for permission or for registration of the organ transplantations. so that is our idea. this is a unique organization. here we got a very good excellent opportunity to work for these patients. along with this, in collaboration with the central government, we have established the the anti, that is uh, uh, this uh, pmdk, uh, uh, we are collaboration with the pmdk, and since last three, four months, weekly we are distributing devices. our idea of conducting this program is to create the awareness of all this scheme to the public. public. thank you. Thank you. தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அனைவருக்கும் தரமான மருத்துவம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஆயுஷ்மான் பாரத் திட்டம் செயல்படுவதாகவும் கடந்த பதினோரு ஆண்டுகளில் மருத்துவக் கல்லூரியின் எண்ணிக்கை இருமடங்காக உயர்ந்துள்ளது என்றும் கூறினார் மருத்துவமனை சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பிரதம மந்திரியினுடைய ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டத்தினுடைய பயிற்சி அந்த முகாமை தொடக்கி வைக்கின்ற இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற இஎஸ்ஐசி காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல் கே கே நகரனுடைய டைரக்டர் டீன் டாக்டர் காளிதாஸ் தத்தாத்திரேயா சவான் அவர்களே மெடிக்கல் சூப்ரண்ட் டாக்டர் கே புஷ்பலதா அவர்கள டிஎம்எஸ் டாக்டர் சிவகுமார் அவர்களே டிஎம்எஸ் டாக்டர் ஆர் பிரபாகர் அவர்கள டாக்டர் குப்புசாமி சக்தி வடிவேலு அவர்களே அலிங்கோ சீனியர் மேனேஜர் ஸ்ரீ பி கே குப்தா அவர்களை மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பயனாளிகளை மருத்துவக் கல்லூரியினுடைய பேராசிரியர்கள் மருத்துவர்கள் டாக்டர்கள் நர்சஸ் ஸ்டாஃப்ஸ் மாணவர்கள் மீடியா சகோதரர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு காலையில் இந்த இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் வந்து இந்த ஹாஸ்பிடல் சுத்தி பார்த்து அவர்களுடைய இந்த ஃபெசிலிட்டிஸ் பார்க்கும் பொழுது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எந்த அளவுக்கு தொழிலாளர்களுடைய மேம்பாட்டில் தொழிலாளர்களுடைய நலன் மேல அக்கறை வைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது தொழிலாளர்கள் தொழிலாளர் சார்ந்த குடும்பத்தை தொழிலை சார்ந்த குடும்பத்தினர்கள் அவர்களுக்கு சிறந்த ஒரு மருத்துவ வசதி வேண்டும் அவர்கள் மருத்துவ கல்வியும் வேண்டும் என்பதற்காக இந்தியா முழுவதும் இசை இஎஸ்ஐசி என்று சொல்லக்கூடிய இந்த மருத்துவமனைகள் மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் பிரைமரி ஹெல்த் சென்டர் என்று சொல்லக்கூடிய அதெல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது கிட்டத்தட்ட இந்தியா முழுக்கும் கிட்டத்தட்ட மூன்றரை கோடி பேர் இஎஸ்ஐ காப்பீடு செஞ்சிருக்கிறார் அதில் கிட்டத்தட்ட பதினாலு புள்ளி நாற்பத்தி நாலு லட்சம் கோடி பேர் அந்த குடும்பத்தை எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட பதினைஞ்சு கோடி பேர் பயனாளிகளாக இந்தியா முழுவதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மருத்துவக் கல்லூரி மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அடிக்கல் நாட்டப்பட்டு இந்த மருத்துவக் கல்லூரி செயல்பட்டு கொண்டிருக்கு போல ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்த மருத்துவமனையானது திருப்பூரில் ரீசெண்டாக நம்ம திறந்து வச்சுருந்தோம் போல் சிறுபெரும்புதூரில் இதே அளவில் ஒரு பெரிய மருத்துவக் கல்லூரியானது நமக்கு வர இருக்கிறது தொழிலாளர்களுடைய நலனுக்காக இந்த மருத்துவமனையானது வர இருக்கிறது இந்தியா முழுவதும் மாதிரி கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு மெடிக்கல் காலேஜஸ் இஎஸ்ஐ மெடிக்கல் காலேஜஸ் தொழிலாளர்களுடைய நலனுக்காக இந்த மெடிக்கல் காலேஜஸ் இருக்கிறது அதே போல் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி அஞ்சு ஹாஸ்பிட்டல்ஸ் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு டிஸ்பென்சரிஸ் இப்படி இஎஸ்ஐனுடைய ஒரு மிகப்பெரிய பரந்த ஒரு சேவை தொழிலாளர்கள் ஏன்னா தொழிலாளர்கள் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தை ஊக்குவிக்க ஒன்றவர்கள் அதனால் அவர்களுக்கு தரமான ஒரு கல் மருத்துவ வசதியை கொடுக்கணும் என்பதற்காக நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய சீரிய தலைமையின் கீழே இப்படி மருத்துவக் கல்லூரிகள் இந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டுமே கிட்டத்தட்ட இஎஸ்ஐக்கு மட்டுமே இருபது மெடிக்கல் காலேஜஸ் கொண்டு இருக்கிறது இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு டிஸ்டிகும் மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்த நாட்டினுடைய மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் குறைந்தபட்சம் ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்கணும் என்பதுதான் அதுபடி கிட்டத்தட்ட இப்போ எழுநூறுக்கும் மேற்பட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி முந்நூறு மெடிக்கல் காலேஜ் இருந்து இன்னைக்கு ஏழுநூறுக்கும் மேற்பட்ட மெடிக்கல் காலேஜஸ் பதினோரு ஆண்டுகளில் டபுள் த மெடிக்கல் காலேஜஸ் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வெறும் ஏழு எய்ம்ஸ் காலேஜஸ் இருந்தது இன்னைக்கு இருபத்தி இந்த பதினைஞ்சு இந்த இந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டுமே பதினோரு எய்ம்ஸ் கல்லூரிகள் நம்மளுடைய தமிழ்நாட்டில் மதுரையில் எய்ம்ஸ் கல்லூரி தொடங்கி தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறது அனைத்து மாநிலங்களிலுமே எய்ம்ஸ்க்கான மருத்துவ வசதி கிட்டத்தட்ட கல்லூரிகளை கொடுத்திருக்கிறோம் நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்த பிறகு ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் தரமான மருத்துவ வசதி கிடைக்கணும் என்பதற்காக தான் ஐந்து லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள மருத்துவ காப்பீடு திட்டத்தை பிரதமருடைய மருத்துவ காப்பீடு திட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் நம்ம அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் இல்லாதனால் நமக்கு நல்ல ட்ரீட்மென்ட் கிடைக்கக்கூடாது இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக அனைவருக்கும் தரமான மருத்துவ வசதி கிடைக்கணுன்றதுக்காக ஐந்து லட்சம் ரூபாய் ஆயுஷ் பாரத் ஆயுஷ்மான் பாரத் என்று சொல்லக்கூடிய இந்த மருத்துவ காப்பீடு திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம் அது மட்டுமல்ல இன்றைக்கு நாட்டினுடைய தேவை மருத்துவர்களுடைய தேவை டாக்டர்களுடைய தேவையை கருத்தில் கொண்டு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ஐயாயிரம் புதிய மருத்துவ கல்லூரி மாணவர்களுக்கான சீட்டுகளை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம் இங்கே மட்டும் இந்த இதில் இந்த ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட ஆயிரம் பெட்டட் ஹாஸ்பிட்டல் பிஜி ஐந்து ஐம்பது சீட் இந்த வருஷம் அவங்க இந்த இங்கே இருந்து பிஜி ஐம்பது சீட் இந்த வருஷம் புதுசாக என்கிரீஸ் ஆகிருக்கிறது இப்படி ஒவ்வொரு மருத்துவ கல்லூரிகளுக்கும் அந்த மருத்துவ கல்லூரியினுடைய மருத்துவ கல்லூரிகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கையை நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தலைமையின் கீழே நாம் உயர்த்தி கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே இது மட்டுமல்ல இன்றைக்கு நம்முடைய திவ்யாஞ்சன் என்று சொல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அவர்களுடைய மேம்பாட்டிற்காக அவர்களுக்காக அலிம்கோ என்று சொல்லக்கூடிய தான்பூர்ல இயங்குகின்ற நிறுவனம் அவர்களுக்காக தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் செய்தால் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டமாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பிரயாணம் செய்து அங்கிருந்து பாதிக்கப்பட்டவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு தேவையான உபகரணங்களை வழங்குவதில் தொடர்ந்து இந்த பணி செய்து கொண்டிருக்கிற இன்னைக்கு கூட கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு நாம் உபகரணங்களை கொடுத்துருக்குறோம் பல பேர் சைக்கிள் வாங்கியிருக்கீங்க பல பேர் இன்னும் ஆர்டிஃபிஷியல் லிம்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த உடல் உறுப்புகள் எல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இப்படி நம்மளுடைய அனைத்து தரப்பு மக்களுக்கும் சிறப்பான வசதி செய்த வேண்டும் சிறப்பான மருத்துவம் கொடுக்க வேண்டும் அதே மாதிரி மலிவுகளை மருந்துகள் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் வெளியில் போய் வெளியில் மார்க்கெட்டில் எண்பது ரூபாய்க்கு ஒரு பிபி மாத்திரை வாங்கினோம் ஆனால் இங்கே பிரதமரனுடைய ஜன்னாசோதி என்று சொல்லக்கூடிய பிரதமரனுடைய மருந்து கடையில் போய் மருந்து வாங்கினா இதில் நீங்கள் பத்து ரூபாய் பதினஞ்சு ரூபாயில் மருந்து வாங்க முடியும் ஏன்னா பிபி சுகர் இதுக்கெல்லாம் காலம் முழுக்கவும் மருந்துகள் வாங்க வேண்டியிருக்கும் அதற்காக நாம் பெரிய செலவு செய்ய வேண்டியிரு அதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக ஏழை எளிய மக்களுக்கும் தரமான மருந்துகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பிரதமருடைய ஜன்னோசதி இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட பதினையாயிரம் மெடிக்கல் ஸ்டோர்கள் அந்த இந்தியா முழுவதும் அந்த மெடிக்கல் ஸ்டோர்கள் இருந்து கொண்டிருக்கிறது இப்படி மருத்துவ வசதிகளை ஒரு புறம் நாம் உயர்த்தி கொண்டிருக்கும் பொழுது அதே நேரத்தில் மெடிக்கல் காலேஜஸ்களுடைய வசதியையும் நாம் பெருக்கிக் கொண்டிருக்கின்றோம் மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒவ்வொரு மருத்துவ இப்போ பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ்லாம் கூட இப்போ ஆரோக்கிய மந்திர் என்று நாம் அழைக்கின்றோம் ஒவ்வொரு பகுதியிலையுமே ஆரோக்கிய மந்திர் சித்தா நம்ம வரும்போது பார்த்தோம் இங்கே சித்தா ஆயுர்வேதா அலோபதி எல்லாத்தையும் இணைந்து ஒரு ஹோலிஸ்டிக் மெடிசன் நம்மளுடைய இந்திய பாரம்பரியத்தை நம்மளுடைய மருத்துவத்தையும் சேர்த்து ஒரு ஹோலிஸ்டிக் மெடிசன் யோகா சர்வதேச யோகா தினம் கொண்டாடணும் இந்த முறை கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேர் ஒரே இடத்துல கலந்து கொண்டு விசாகப்பட்டினத்தில் நம்முடைய பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டு மூணு லட்சம் பேர் கலந்து கொண்ட கிண்ண சாதனை படைத்த யோகா தினத்தை நாம் கொண்டாடி இருந்தோம் அது மட்டுமல்ல கிட்டத்தட்ட நூத்தி எண்பது நாடுகள்ல ஒரே நேரத்துல யோகா கொண்டாடப்பட்டது நாம கூட இங்கேயும் யோகா கண்டது இங்கேயும் யோகா சொல்லி கொடுக்கிறான் காலையிலும் சொல்லி கொடுக்கறாங்க மாதி சாயந்தரமும் யோகா சொல்லி கொடுக்கப்படுகிறது இப்படி யோகா நம்மளுடைய வாழ்வையில ஒரு மிகப்பெரிய பயன் கொடுக்கக்கூடிய அருமருந்தாக யோகா இருக்கிறது இந்த யோகாவை நாம் எல்லாரும் கூட பின்பற்ற வேண்டும் யோகா நம்ம நாட்டினுடைய கலை இன்றைக்கு இந்தியா உலகம் முழுவதும் உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளிலுமே கூட யோகாவை அவர்கள் போற்றுகிறார்கள் நாம் அனைவரும் இணைந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான பாரதம் அனைவரும் சுகமாக இருக்கும் நலம் நலமுடன் இருக்க வேண்டிய பாரதம் அதனாலதான் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் சொல்றாங்க நம்மளுடைய சாப்பிட்ற எண்ணெயில பத்து பர்சன்ட் எண்ணெயை குறைங்கள் என்று பத்து பர்சன்ட் எண்ணெய் இன்னைக்கு ஒபிசிட்டி என்று சொல்லக்கூடிய உடல் பருமன் இந்தியாவில் மிக வேகமாக வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறது அந்த உடல் பருவனை குறைப்பதற்கு நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை மாற்ற வேண்டும் நாம் பயன்படுத்துகின்ற உணவுல கிட்டத்தட்ட பத்து சதவீத எண்ணெயை குறைப்பதற்கு ஒவ்வொருவரும் முயற்சி எடுக்க வேண்டும் என்று போன வாரம் மன் கி பாத்தில் கூட மனதின் குரல் நிகழ்ச்சியில் அவர் பேசும் பொழுது இதை நாட்டு மக்களுக்கு சொல்லி இருக்கிறார் ஒவ்வொருவனையும் சொல்லி கொண்டிருக்கிறார் நாம் எல்லாரும் கூட நாம் நம்மளுடைய பாரதம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாம் விக்சித் பாரத் என்று சொல்லக்கூடிய உலகத்தில் வல்லரசு நாடாக ஆக வேண்டும் நம்முடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கண்ட கனவு நாம் நாடு உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக அனைத்து துறையிலும் வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக அப்போ நாம் நம்மளுடைய ஆரோக்கியம் மிக முக்கியமானதாக இருக்கிறது அதனால தான் ஆரோக்கியமான பாரதம் இந்த பாரதம் மக்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் இந்த நாடு ஆரோக்கியமாக வரும் அதனால தான் நாம் இன்னைக்கு வந்து உலகத்திலேயே மிக சிறந்த பொருளாதாரத்தில் நாலாவது நாடாக இருக்கின்றோம் ஜெர்மனை பின்னு தள்ளி பின்னுக்கு தள்ளி தள்ளிவிட்டிருக்கிறோம் ஜப்பானை பின்னுக்கு தள்ளிவிட்டிருக்கிறோம் இங்கிலாந்து பின்னுக்கு தள்ளி விட்டுருக்கிறோம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நம்ம பதினோராவது இடத்துல இருந்து இந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டுமே நாம நாலாவது இடத்துல இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மூணாவது இடம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முதலிடமாக நாம் இருக்க போகிறோம் அந்த அளவுக்கு நம்மளுடைய நாடு மிக வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது சகோதரர்களே நாம் அனைவரும் நம்மளுடைய ஆரோக்கியத்தில் நாம் கவனம் செலுத்துவோம் நாம் சாப்பிடுகிற எண்ணெயில் பத்து சதவீதம் குறைவாக எண்ணெய் யூஸ் பண்ண சின்ன வயதில் நம்ம பார்த்தோம் அப்படிலாம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றுவாங்க அனைப்பு எல்லாமே தான் இருக்கிறது ஆனால் நாம் அனைவரும் ஆயுள் பயன்பாட்டை குறைத்து இந்த ஒபிசிட்டி உடல் பருமனை குறைப்பதற்கு யோகா நம்ம நாட்டினுடைய கலை எல்லாம் செய்வோம் என கேட்டுக்கொண்டு இந்த அருமையான சந்தர் நிகழ்ச்சியில் இந்த அருமையான நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களோடு இணைந்து இந்த காலை நேரத்தில் பங்கு பெற்றதில் மற்றற்ற மகிழ்ச்சி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் டாக்டர்கள் உங்கள் அனைவருக்கும் கூட என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் ஜெய் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு இலவச மின்சார வாகனம் மற்றும் நடப்பதற்கான கருவிகள் உதவி உபகரணங்கள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது மற்ற மாற்றுத்திறனாளி பயனாளர்கள் மத்திய அரசுக்கு நன்றிகளை தெரிவித்தனர் என் பேர் வந்து காஞ்சன் நான் வந்து வரேன் அங்கே எங்கள் வீட்டாண்டவர் எங்கள் சங்கத்தில் கேம்ப் போட்டாங்க அந்த கேம்பில் வந்து எழுதி கொடுத்தேன் எனக்கு இந்த மாதிரி பேட்ரி வண்டி வேணும்னு சொல்லி எழுதி கொடுத்தேன் அவங்க வந்து எழுதி கொடுத்த அவங்க எழுதிக்கிட்டாங்க எழுதிக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டு ஃபோன் பண்ணாங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தோம் ரேஷன் கார்டு ஆதார் கார்டு ஐடி கார்டு ஃபோட்டோ இதெல்லாம் கொடுத்தோம் கொடுத்தோடனே இந்த இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் வந்து ஃப்ரீயாக வாங்கிக்கோங்க அம்மான்னு சொன்னாங்க அதனால வந்திருக்கேன் சார் எங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இந்த மாதிரி வெளியே வரா மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் இது பழனிங்க எங்களுக்கு இது இந்த வசதி வாய்ப்புகளை செய்து தர மத்திய அரசுக்கு எங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்க கண்ணகி நகரில் வந்து மாற்றுத்திறனாளிகள் வானம் வசப்படும் சங்கம் மாற்றுத்திறனாளி சங்கம் ஒன்று இருக்குது அதன் மூலயமா எனக்கு தெரிஞ்சது இந்த மாதிரி முகாம் போட போகிறாங்க வர வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இந்த முகாமுக்காக போனேன் போன உடனே எனக்கு இந்த மாதிரி ட்ரைசைக்கிள் வேணும் அப்படின்னு சொன்னேன் அதில் வந்து செலெக்ட் பண்ணி இப்போ எனக்கு இப்போ வண்டி சங்கத்து மூலிமோ எனக்கு சொன்னாங்க நான் அதனால் இங்கே வந்திருக்கேன் சார் இன்றைக்கி டாக்குமெண்ட்டுலாம் வந்து உணவு சர்டிஃபிகேட்டு யூஐடி கார்டு ரேஷன் கார்டு ஆதார் கார்டு எல்லாமே கொடுத்துருக்கேன் எல்லாம் அதெல்லாம் கொடுத்துருக்கோம் சார் இந்த வண்டி கிடைச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணது இது இந்த வண்டி கொடுத்ததில் இந்த இதில் ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது மூலியமாக என்னுடைய தேவைகளை நான் பூர்த்தி பண்ணிப்பேன் சார் ஹாண்டிகேப்டுக்கு வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு ஹெல்ப் பண்ணுறாங்க நிறைய சின்ன ஓரளவுக்கு மைல்டாக இருக்கிறவங்களுக்கு ஸ்டிக்கு அந்த மாதிரி கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க ரொம்ப முடியாதவங்களுக்கு ட்ரை சைக்கிள் அதை விட ரொம்ப முடியாதவங்களுக்கு மோட்டர் சைக்கிள் பேட்ரி மோட்டர் சைக்கிள் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் இருக்காங்க பட் இது வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சுன்னா நாங்கள் வந்து டீமாக இருக்கோம் அதாவது சங்கத்தில் வந்து ஒரு உறுப்பினராக இருக்க நாங்கள் அதை வந்து நீங்கள் தனியாக இருந்தால் பயனடைய முடியாது சங்கத்தில் வந்து நீங்கள் சேர்ந்து இருந்தீங்கன்னா ஒரு டீமாக இருப்போம் நம்ம எல்லாம் குரூப்பாக இருப்போம் எது எங்கே நடந்தாலும் உங்களுக்கு நாங்கள் தெரிவிப்போம் அதில் போய் முடியாதவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம வந்து கலந்து பயனடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பட் வந்து எனக்கு வந்து மைல்டா ஹாண்டிகேப் எடுத்தனால ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டிங்கிள் ஸ்டிக்கு எல்போ கொடுத்தா உங்களுடைய இதுவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சரி ஓகே சார் அப்படியே என்ன ஒரு ஸ்டிக்கு தான் நான் கிடைக்குன்னு நினைச்சேன் எல்போ ஸ்டிக்கு அதுவே போதும் ஓரளவுக்கு இருந்தாலும் வந்து ரெண்டு ஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இப்போ ரொம்ப முடியாதவங்களுக்கு ரெண்டு ஸ்டிக் இருக்கும்போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது இயரிங் ஆகிடு வச்சா எனக்கு காது நல்லா கேட்கல இது வச்சால் எல்லாம் கேட்க முடியும் என்னோட நம்பிக்கையோடு வந்திருக்கேன் கண்டிப்பாக கேட்க முடியும் இப்போ வீட்டில் அவங்க பேசுனா பாதி குடி நம்ம கேட்குது இல்லை இப்போ இது வச்சுட்டா நமக்கு எல்லாம் கிளியராக கேட்கலாம் டிவி பார்த்தாலும் கிளியராக தெரியும் அதுக்காக இயரிங் எல்லாத்துக்கும் நல்ல நம்ம வழியில் ட்ராவல் பண்ணும்போது பேசினோடய சவுண்டும் தெரியும் மற்றவர் யாராவது கூப்பிட்டாலோ டேஞ்சர் இருந்தாலும் அதெல்லாம் தெரியும் இயரிங் இஸ் மஸ்ட் கிடைச்சதில்லை ரொம்ப நன்றி என் பேர் தங்கராஜ் நான் கண்ணகி நகரில் இருந்து வர்றேன் இந்த கருவி எனக்கு கிடைச்சதுனால பள்ளம் மேடு இருக்கிறது கொஞ்சம் சொல்லும் நாய்க்குட்டி எதாவது இருந்தாலும் ஆட்கள் கொஞ்சம் தூரமாக இருந்து வந்தாலும் சொல்லும் அதனால் கொஞ்சம் பாதுகாப்பு இருக்கும் இல்லைனா முட்டி மோத வேண்டியது இருக்கும் இதனால் கொஞ்சம் முன்னகுட்டி சொல்லிட்டுனா கொஞ்சம் ஒதுங்கி போயிடுவோம் இதனால் ரொம்ப பாதுகாப்பு வண்டி வந்தாலும் சவுண்டு கேட்கும் இதுக்கும் சொல்லும் அதனால் ஒதுங்கி ஒதுங்கி போய்க்கலாம் பயம் இல்லாமல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா